ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீநாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது நமக்கு திருக்கோயில. இந்த கோயில்ல பல விசேஷங்கள், பல அற்புதங்கள், மேலும் பல விதமான சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்ம யூடியூப்ல நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். எவ்வளவு பார்த்தாலும் நம்மளுக்கு இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாமா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது we have the more expectation more expectations on each and every minute. அந்த மாதிரியான நிறைய ஒரு சிறப்புகள் நடக்கக்கூடிய இந்த விசேஷத்துல இந்த திருக்கோயில்ல இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயம் அன்னதானம். அன்னதானம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோ ரெண்டாயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம் பேர், மேலும் பத்தாயிரம் பேருக்கு மேலேயும் இங்க அன்னதானம் சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த பகுதியில இருக்க எல்லாருமே, அதாவது தாம்பரம் நீங்க சொன்னாலே அருள்மிகு நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்க பூங்கா அப்படின்னு நீங்க சொன்னாலே இந்த கோயில் தெரியாதவங்க சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு ஒரு பழமையான ஒரு திருக்கோவில், எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான ஒரு திருக்கோயில்ல இன்றைக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த அன்னதானத்தை செய்கிறவர்கள் உபயதாரர்கள் திரு கோபிநாத் ஐயா அவர்கள், திரு கோபிநாத் ஐயா அவர்கள் தாம்பரம் தெற்கு செயலாளர், அதாவது தாம்பரம் தெற்கு மத்திய பொருளாளர் அப்படின்ற ஒரு இதுல பதவி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காங்க. அவங்களும் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் மேலும் இந்த அன்னதானம் வழங்கிய அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சாப்பாடு உண்மையிலே அவ்வளவு அருமையா இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கேசரி, சாம்பார், தயிர் சாதம், பிரிஞ்சு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு. நேற்றுக்கும் மதியானமும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு மேல சாப்பாடு இங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்க வரவங்க எல்லாருமே அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு அடுத்த இடம் எங்க போவாங்கன்னா இங்கதான் வருவாங்க. இந்த இடம் என்னன்னா அன்னதானம். அம்மாவை பார்த்த உடனேயே இல்ல அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடியே முதல்ல முதல்ல இங்க அன்னதானம் அப்படின்றது சிறப்பான நிகழ்ச்சி இந்த திருக்கோயில்ல எப்பவுமே வந்துட்டு இருக்கு. அதனால நம்ம எல்லாருக்குமே நன்றி சொல்றோம். இன்னைக்கும் நம்ம பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்துட்டு இருக்காங்கன்னா அம்மாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் தான் ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. உனையன்றி உற்ற துணை நாகேஸ்வரி, உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, ஒரு கண்ணை இமை காப்பது போல எம்மை நீ காத்தருள்வாய். முத்துரங்கம் பூங்காவில் நீ புற்றாக அமர்ந்தாய், இங்கேயே கோயில் கொண்டுள்ளாய். உன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு நீயே தாயும் தந்தையுமாயிருந்து அனைத்தும் யாவையும் நீ வரங்கள் அளிக்கும் தாயாக இங்கே நீ அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்றது ஒரு சின்ன புத்துல உருவாகி இன்றைக்கு இந்த மக்களை பயன்படுகிற வகையில ஒரு பெரிய ஒரு திருக்கோயிலாக எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இங்கு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீநாகேஸ்வரி அம்மன் திருக்கோயில்ல நாளைக்கு இந்த குளம், அதாவது தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் எல்லாருமே வந்து கலந்து கொள்ள வேண்டிக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை திரு கோபிநாத் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். உங்க குடும்பத்தாருக்கும் இந்த உபயங்கள், இந்த அன்னதானங்கள் அவங்க இன்னைக்கு வழங்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் அனைத்து சிறப்பு நிகழ்ச்சிகளையும் காண நம்ம யூடியூப்ல மட்டும் இல்ல, நீங்க தொடர்ந்து கோயிலுக்கு வந்து அம்மாவை நீங்க நேரடியா நீங்க தரிசனம் பண்ணு உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றமும் ஒரு சந்தோஷமும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பல திருப்பங்களும் ஏற்படும் அப்படின்றது hundred percent we are sure about it friends. Please visit this place on tomorrow around six P M in the evening. தீமிதி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மறுபடியும் once again I would like to thank Mister Gopinath sir, who has given this Annadan today. A lot and lot people, more than five thousand people are here to be in the Annadan as well as in the Koil temple temple uh, festival, friends. Thank you so much. Myself Latha from New Perungalathur. இப்போ நம்ம வெஸ்ட் தாம்பரத்துல இருந்து அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயில்ல இருந்து. ஓம் சக்தி.